vadamadurai யில் கள்ளியடி குருநாதரின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழா. வடமதுரை மேற்கு ரத வீதியில் ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதரின் மடம் உள்ளது. இதில் கள்ளியடி குருநாதரின் நாற்பத்தி மூன்றாவது குருபூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவின் முன்னதாக பக்தர்கள் மாலை ஐந்து மணி அளவில் மேலதாளங்கள் முழங்க முளைப்பாரி மற்றும் தீர்த்த குடங்களுடன் கள்ளியடி குருநாதரின் படத்தை அலங்கார ரதத்தில் ஊர்வலமாக வடமதுரை நகரின் முக்கிய வீதிகளில் எடுத்து வந்தனர். அதன் பின்னர் மடத்தின் அருகே உள்ள சித்திமுக்தி விநாயகர் கோவிலில் அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பஜனை குழுவினர் பஜனைகள் பாடி குரு பூஜை நடந்தது. அதன் பின்னர் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு ஐநூறு கிலோ அரிசியில் தயார் செய்யப்பட்ட அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் பஜனை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்தனர்.
இளம் வயதிலேயே காஞ்சிபுரம் சென்று குருநாதருடைய அனுகிரகம் பெற்று.